அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூரில் வழங்கப்படும் பன்னீர் இலை திருநீரின் ரகசியம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து கோவில்களிலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு திருநீர் வழங்குவது வழக்கமாக நடைபெறும் நிகழ்வு. இருந்தாலும் ஒரு சில கோவில்களில் வழங்கப்படும் திருநீறு அதீத மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இரண்டாம் படை வீடாக போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீறு பிரசாதமும் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவிலில் மட்டும் பன்னீர் இலையில் வைத்து திருநீறு பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. இதற்கு பின்னால் சொல்லப்படும் காரணமும் கதையும் அனைவரையுமே மெய் சிலிர்க்க வைக்கும். பழனி தண்டாயுதபாணி கோவில் மூலவர் சிலை நவபாஷாணத்தால் ஆனது. இதை போகர் சித்தர் உருவாக்கினார். சந்தனம் பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமே திருமேனி முழுவதும் படும் வகையில் செய்யப்படும். மற்ற அபிஷேக பொருட்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் சிரசின் மீது வைத்து எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்படும் பொருட்களில் மிகவும் விசேஷமானது திருநீறு. இது பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்தது. இது பலரும் அறிந்த ஒன்றுதான். இதே போல் இரண்டாம் படை வீடாக போற்றப்படக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீர் பிரசாதமும் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவிலில் மட்டும் பன்னீர் இலையில் வைத்து திருநீர் பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. இதற்கு பின்னால் சொல்லப்படும் காரணமும் கதையும் அனைவரையுமே மெய்சிலிர்க்க வைக்கும். திருச்செந்தூர் பகுதியில் பன்னீர் மரங்கள் அதிகம் உள்ளதால் பன்னீர் இலையில் வைத்து திருநீர் கொடுக்கப்படுவதாக பொதுவாக சொல்லப்படுது. ஆனா புராணங்களின்படி தேவர்களின் சேனாதிபதியாக அசுரர்களுடன் போரிட்டு அசுர கூட்டங்களையும் சூரபத்மனையும் சம்காரம் செய்த பிறகு கைலாயம் புறப்பட்ட முருகன் தேவர்களையும் உடன் வரும்படி அழைத்துள்ளார். ஆனா இந்திரலோகத்திற்கு திரும்ப மறுத்த தேவர்கள் முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள திருச்செந்தூர் தலத்திலேயே பன்னீர் மரங்களாக மாறி முருக பக்தர்களுக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுகிறது. திருநீறு பிரசாதம் வழங்கப்படும் இந்த பன்னீர் இலைகள் பனிரெண்டு நரம்புகளை கொண்டவையாக உள்ளன. அதாவது சூரனை வதம் செய்த பிறகு தன்னுடன் போரிட்ட வீரர்களுக்கு தனது பன்னிரு திருக்கரங்களால் முருகப்பெருமான் திருநீறு பிரசாதத்தையும் அருளையும் அள்ளி அள்ளி கொடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த பன்னீர் இலையில் உள்ள பனிரெண்டு நரம்புகளும் முருகப்பெருமானின் பனிரெண்டு திருக்கரங்களாக கருதப்படுகிறது. பன்னீர் இலையில் திருநீறு கொடுப்பதன் மூலம் முருகப்பெருமானே நேரடியாக தனது பன்னிரு கரங்களால் பக்தர்களுக்கு திருநீறு வழங்கி அருள் செய்வதாக நம்பிக்கை. அதனால்தான் திருச்செந்தூர் பன்னீர் இலை திருநீறு மிகவும் மகத்துவம் வாய்ந்த அருட்பிரசாதமாக கருதப்படுகிறது. என்ன சொந்தங்களே, நீங்களும் திருச்செந்தூர் முருகனை போய் தரிசிக்க போனீங்க அப்படின்னா மறக்காம இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பன்னீர் இலை பிரசாதத்தை நீங்க இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா, திருச்செந்தூர் போயிருக்கீங்களா, கடல்ல குளிச்சிருக்கீங்களா, அந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனே வரும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்துல சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthik from R J Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.